வணக்கம். என்னோட பேர் வந்து நர்மதா. நான் இந்த vidhvaa வந்து இன்ஸ்டாகிராமில் சும்மா ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும் போது தான் பார்த்தேன். பார்த்துட்டு சரி நம்ம எதுக்கு வந்து நம்ம காலைல எந்திரிச்சு தான் இருப்போம். ஆனால் ஒரு இதில் வந்து ஒரு பர்டிகுலர் சீசனில் வந்து நம்மளால் காலைல எந்திரிக்க முடியாது. அந்த சீசனில் கரெக்டாக வந்து இந்த ஒரு காம்படிஷன் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு சும்மா உண்மையிலே நானும் சும்மா தான் பண்ணேன். சரி காலைல எந்திரிச்சு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு தான் பண்ணேன். அது வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுவோங்கிற பயத்தை விட போக போக ஒரு இருபது நாள் முப்பது நாள் தாண்டி போக போக வந்து என்ன ஆச்சுன்னா, என்ன பயமாச்சுன்னா நெட்டு மட்டும் கட் ஆகிடக்கூடாது, நம்ம கண்டிப்பாக வந்து லாகின் பண்ணி உள்ளே போயிடுவோம், நெட்டு மட்டும் கட் ஆகிடக்கூடாது அப்படின்னு தான் இருந்துச்சு. டிஎன்பிஎஸ்சிலேயே எக்ஸாமுக்கு வந்து த்ரீ ஹவர்ஸ் கொடுக்குறாங்க, இங்கே ஆனால் டென் மினிட்ஸ் தான். அந்த தேர்ட்டி கொஷின்ஸை வந்து பார்க்குறப்போ என்ன நிறைய விஷயம் வந்து எனக்கு சேஞ்ச் ஆனது வந்து எனக்கே தெரிஞ்சிச்சு. அந்த ரீடிங் ஸ்பீட்லேருந்து எல்லாமே சேஞ்ச் ஆனுச்சு. ட்விஸ்ட்டு வந்து பயங்கரமாக வச்சாங்க. ஒரு கொஷினில் வந்து இந்த மாதிரி தான் ட்விஸ்ட் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் படிக்கும் போது இந்த ட்விஸ்ட்டு இருக்கும்னு நினச்சி படித்தோம்னா அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பாக போயிடும். அதாவது நம்ம நினைக்கிறத வந்து ஆப்போசிட்டாக பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லா ப பண்ணியிருந்தாங்க. அந்த வந்து அது வந்து நம்ம எப்படி கற்றுக்க முடியும்னா, படிக்கிறப்ப நம்ம எப்படி வேணால் படிக்கலாம். ஆனால் நம்ம டெஸ்ட் அட்டன் போது பண்ணும்போது தான் தெரியும் நம்மளோட குவாலிட்டி வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த டெஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாகவே வந்து கொஷின்லாம் இது பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கொஷினுக்கு வந்து எத்தனை நிமிஷம் இருக்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக வச்சுருந்தாங்க. இப்போ மேட்ச்னா இப்படி பார்க்குறதுக்குள்ளேயே டைம் போயிடும். நிறைய கொஷின்ஸ் வந்து தெரிஞ்ச கொஷினே வந்து விடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து அவ்வளோ கோமாவையோ தெரிஞ்சு விடுறோமே, ஏன்னா தெரியாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை, படித்து தெரிஞ்சுமே அந்த கொஷினை வந்து நம்மளால் பண்ண முடியலங்கிறதுலாம் அதெல்லாம் ரொம்ப ஒரு மனம் வலியாக இருக்கும். அடுத்த நாள் இதை பண்ணக்கூடாதுன்னு பார்ப்போம். பட் ஆனால் அதே மாதிரி தான் அதே மாதிரி கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கும் போது கடைசி ஒரு ஃபைவ் டேஸ் ஒரு சிக்ஸ் டேஸ்லாம் எல்லா கொஷினுமே அட்டன் பண்ணுற மாதிரி வந்து அந்த ஸ்பீடுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். vidhvaa வந்து நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இதை மாதிரி நிறையா வந்து அவங்க பண்ணணும். இந்த டென் மினிட்ஸில் வந்து பண்ணுறதை இதுக்கப்புறம் அந்த த்ரீ ஹவர்ஸில் வந்து கொஷின்ஸை ஈஸியாக படிக்க முடியும், ஈஸியாக வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. அவங்களோட மெட்டீரியலுமே அவ்வளோ குவாலிட்டியாக இருந்துச்சு. தினமும் வந்து ஹிந்து நியூஸ் பேப்பரில் என்ன வருதோ அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த கண்டென்ட் எதுவுமே மாறாமல் எல்லாமே வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. செம்ம குவாலிட்டியாக இருந்துச்சு. அவங்களோட கான்ஸ்டியூஷன் குவிஸோட இதாக இருக்கட்டும் எல்லாமே வந்து செம்மையாக இருந்துச்சு. ஒரு கன்சிஸ்டன்ட் கன்சிஸ்டன்சி வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ண முடிஞ்சுச்சு. காலைல எந்திரிக்கிறதெல்லாம் இப்போ வரைக்குமே அந்த குவிஸ் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது, இன்னைக்கு வரைக்குமே அந்த ஃபைவ் தேர்ட்டிங்கிறது வந்து மாறல. அதுக்கு முன்னாடியே எந்திரிக்கணும். நான் மட்டும் எந்திரிக்கிறது இல்லாமல் எந்திரிச்சு ரூமில் லைட் போட்டோம்னா என்னோட ரூம்மேட்ஸ் எல்லாருமே எந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து இது எல்லாருக்குமே ஒரு நல்ல சப்போர்ட்டாக தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் இதை மாதிரி நிறையா பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நாங்களுமே உங்கள் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவோம். Thank you.